我这奶奶多了，你讲。 பொடி ஓவிய பொடி எல்லா பொடியில கலந்துட்டு அங்கங்க பிள்ளைங்க பரிசு வாங்கிட்டு வந்துங்க ஆனா இது என்ன படுத்து தூங்குதலே குறிய கடக்கு பாரு ஏடே இந்த கதல ஓடாதே இன்னைக்கு பல்ல கூட இருக்கு எனக்கு நல்லா தெரியும் பல்ல வலிக்குதே நான் வந்து யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு வேலசா ஓடு என்னடி அப்படி பக்கறுவா பள்ளி கூடத்துல என்ன உனக்கு உட்கார வச்சு பாடம் எடுக்க போறாங்க போய் விடு ஏய் கொடி ஏத்திட்டு அப்புறம் முட்டை கொடுக்க போறாங்க அந்த வந்து வாங்கிட்டு வந்து கூட உனக்கு என்னடி அப்படியே ஒரு சிரமமா என்னடி கொடி ஏத்திட்டு முட்டை கொடுப்பாங்க போய் விடு கொடி ஏத்திட்டு கொஞ்சம் me

ஏற்கனவே உங்கள் மாவா படிக்கிற லட்சணம் ரொம்ப அழகாக இருக்குது நூற்றுக்கு ஐம்பது மார்க்கு கூட இருக்க மாட்டீங்களா அப்படி இருக்கீங்க இவ்வளோ எங்கேயா பள்ளி கொடுத்துக்க அனுப்பாமல் வீட்டிலே வச்சுக்க சொல்லிடலாக்கா ஆமாம் சுதந்திரன்னு வாயால் மட்டும்தான் சொல்லிக்க முடியுது மற்றபடி உண்மையில் இங்கே யாருக்கும் எந்த சுதந்திரமே இல்லையே எப்போ ஒரு ஆம்பளை நடு ராத்திரியில் வீட்டுக்கு லேட்டாக வந்துட்டு ஆ மாட்டி நான் அப்படி தான் லேட்டாக வருவேன்னு எப்போ தைரியமாக சொல்கிற காலம் வருதோ அப்போ தான் உண்மையிலே இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சதுன்னு அர்த்தம்

தெரிய <Sessly> <Sessly> <Sessly>

மாண்டிய பொளந்து குடு பத்திக்க பொளந்து சாட்டி நான் என்ன உன்கூட கூட தங்கு குடி வயிறு குடுனா கேட்டே ஒத்த கடை அதுக்கு தானே என் பேர் சொல்லி கேட்டே அது கூட உனால முடியாதா ஒத்த புள்ளைய பெத்திட்டு அரை மணி மாதிரி வீடாக கலக்கு உன் கடைல கால் தூசி மாதிரி தட்டி விட்ட காணாம போய்டும் அப்படியே பட்ட கடைய வச்சிட்டு ரொம்ப தான் ஓரா பண்றவா போகல நெட்டு காட்ட இதுக்கு மேல எது பேசாதீங்க உங்க புள்ள காணாம போறதுக்கு எனக்கு என்ன ஒரு சம்பந்தமும் கிடையாது நம்பருங்க அந்த கடை உங்களுக்கு கால் தூசியா இருக்கலாம் ஆனா அது காலத்துக்கு மறக்க முடியாத எனக்கு ஒரு மிகப்பெரிய சொத்து எங்க அம்மா எனக்காக விட்டு பண்ண சொத்து அந்த கடையை கஷ்டப்பட்டு நானும் சின்ன பண்ணுவோம் சேர்ந்து உருவாக்கி இருக்கோம் அது அவ்வளவு சிக்கத்துல அழிக்க அழைக்க முடியாது பாத்துக்கிடுங்க பாருங்க அப்படிதான் அந்த கடையை உங்க பேருக்கு எழுதி குடுத்துதா இந்த கல்யாணம் நடக்கணும்னா அப்படிப்பட்ட கல்யாணமே எனக்கு தேவையில்லை நீங்க உங்க இஷ்டப்படி எந்த பண்ண கட்டுக்கிறீங்க உங்க பையனுக்கு கண்டிக்கிடுங்க உங்க பையன் கனவு பண்ணதுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை அம்மா யாட்டி பேச மாட்டேன் பண்றதெல்லாம் பண்ணிவிட்டு என் பையனே வேட்டி விட்டுட்டல இப்ப நீ வேணும் சொல்லுவேன் என்னைய மாவே ஊனி தலை கட்டி சொல்லி ஒத்த காலை நின்னுட்டு கிடக்கா நீ வேணா நினைச்சனால ஊனி விட உனக்கு நல்லா தெரியும் அத நடத்தி இப்படி எல்லாம் சொல்லிட்டு கிடக்க நான் உன என்ன வீராப்புன்னு சொல்லல நீங்க தான் வேற வந்து வம்பு கிழிச்சி கிடக்கீங்க அந்த கடைக்கு உங்க பேரை வைக்க முடியாது போடுமா இதுக்கு மேல இந்த கல்யாணமும் நடக்காது போங்க இவ்வளவு கொழுப்பு சீ பையன் ஒருவேளை இவன வேற வந்து எங்கயாச்சும் வச்சிருப்பான்னு வச்சிருப்பான் நடக்க அத இப்படி பேசிட்டு கிடக்க இந்த பையன் எங்க போய் தொலைஞ்சா தெரியல போன போட்டால எடுக்க மாட்டேங்கிறான் எனக்கு இவ வேலை தான் செஞ்சுமா கிடைக்கு இவத்தான் ஏதாச்சும் ஒரு ஐடியா குடுத்து அவளை மறைச்சு வச்சிருப்பாளோ என்னடி கவிதை மாதிரி வருவான்னு தெரியுது பார்த்து கொடுப்பாங்க அவன் முன்னே திருப்பிவிட்டு உருவாக்கு போறவா அவனுக்கு பையனே காணமா ஆ ஆ அப்படின்னு மாறிடு போலீஸ் என்ன கல்லியே கொடுங்கடா ஏன் அப்படின்னு திருவிட்டு வரவா நான் தான் கண்ணகு முட்டி அவங்க பையன் நீயை பிரிச்சு சொல்லி நீ என் கிட்டே சந்தை விட்டுட்டு இந்த கல்யாணமும் நடக்காதுன்னு சொல்லிட்டு போயிடுறேன் என்னடி சொடுவா எடி உ எண்ணி கல்யாணம் என்ன வேண்டாச்சி விடுங்க காளி காவ கே பேர் வைக்கலடா இந்த கல்யாணமே நடக்காதுன்னு சொன்னாங்கல அப்பவே அவங்களே பத்தி தெரிஞ்சு போச்சு தெரிண்டா இது என்ன ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம நம்மள அவங்க வீட்டுக்கு மருமகளா ஏத்துறாங்கன்னே நினைச்சி ஆனா அங்க சிட்டி இந்த சிட்டி கடைசில எங்க வந்து நிக்குது பாத்தீங்களா இந்த உலகத்துல யாரும் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம எந்த ஒரு விஷயத்தை செய்ய மாட்டாங்க இப்ப நான் நல்லா தெரிஞ்சிட்டேன் அ ஜென்ம நேச냐 அதுக்கு நான் எப்படி இப்படி சொல்றவ? பயனா ஆச்சி இதுக்கு மேல இதெல்லாம் சரிப்பட்டு வரணும் எனக்கு தோள்ளல பத்திடுங்க கடைசி வரைக்கும் என் வீட்ல நான் இப்படி ஒத்திலே இருந்துட்டு போறேன் எனக்கு ஒரு துணை வேணும்னு நான் ஆச்ச படுது கொஞ்சம் தப்பத்தியா

பேரை வச்சோம்னா அது வந்து சொல்லி கேக்குறதுக்கு யாருக்கு எந்த உரிமையும் கிடையாதுல எல்லாம் தெரிஞ்சாச்சு ஆனா குமார் தான் காணோம்னே அவங்க அம்மா இங்க வந்து எகிர எகிர எகிரிட்டு போறாங்க நானா அவங்களை எடுத்து எடுத்து பேசி விட்டு இந்த கல்யாணம் நடக்காதுன்னு வெளிய போகணும்னு சொல்லிட்டேன் இப்போ என்ன செய்யிறது அத பத்தி கால உனக்கு போனா நான் பாத்துக்கறேன் இந்த பாரு அந்த பையனுக்கு எங்க இருக்க ஏஜ் இருக்கானு முதல்ல போன் பண்ணி விசாரி அவங்க போடு சுச்சாப்புல கடக்குற அந்த அம்மா சொல்லிச்சு ஆமா அவங்க கிட்ட கூர் பட்டு குக்குறே அவ கூப்பிடுறான் தெரிஞ்சா அவன் சுச்சாப்படி படி அங்க திரிக்கலப்பா இருந்தால நீ கூப்பிடுறேன்னா அவளுக்கு தெரியும் அதனால அப்பா அப்பா சுவிட்ச் ஆன் பண்ணி ஆன் பண்ணி பாத்து தான் ஒரு நிமிஷத்துல உன் போன் கண்டிப்பா போவோம் அவன் எடுக்குற வரைக்கும் போடுட்டே கடா நான் போய் அந்த அம்மாவை நாலு போடு போட்டு வந்துறேன் என்ன பண்ண போறீங்க அது சச்சு நீ முதல்ல அவங்க போன் போட்டு எங்க இருக்கு ஏதி இருக்கா திரும்ப ஊடு வாடா பா சாமின்னு சொல்லி வர நான் போய் அவங்க அம்மா உட்கார்ந்து பேசிட்டு வரேன் சபா இங்க அங்க அலையதே நம்ம ஐஸ் அல்பாய்ஸ்ல போய் சேந்துற போல இருக்கு இவங்க மத்தியில உசுர புடிச்சிட்டு வாடுறது ரொம்ப கஷ்டம் இந்த குமாரி ஏன் இப்படி பண்றாரு தெரியல கிட்டத்தட்ட கோமா இருந்தாலும் இப்படியே வீட்டு விட்டு போச்சுட்டு போவாரா முதல்ல அவருக்கு போன போட்டு இங்க இருக்காரு கேட்பா